அனைவருக்கும் வணக்கம். நான் அந்த சைக்கிள் கடை வைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எங்கள் அப்பா தான். நான் வந்து படித்தது வந்து அஞ்சு வரை தான் படித்தேன், அதிகமாக படிக்கலை. அஞ்சாவது கூட நான் முழுசாக போனதில்லை. ஒரு அஞ்சாவது மாறி ஒரு 3-4 மாதத்துல நான் அது கூட படிக்காமல் நின்றுட்டேன். சும்மா வீட்டில் கிடப்பேன். எங்கள் அப்பா தான் வேலைக்கு போயிட்டு வந்து எனக்கு சாப்பாடு கீப்பாடுலாம் பொங்கி தந்து, எங்கள் அப்பா ரொம்ப சங்கடப்பட்டு தான் நம்மளை என்ன இது பண்ணாப்புல. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் சைக்கிள் கடை ஒருத்தர் வச்சாங்க, நல்ல பெரிய கடையாக வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் வேலைக்கு என்னை கொண்டு வேலைக்கு சேர்த்து விட்டாங்க. அப்போ வந்து சம்பளம் கிடையாது, சாப்பாடெலாம் கிடையாது. மத்தியானம் சாப்பாடும் எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அப்பா தான் எனக்கு கடைக்கு கொண்டு வந்து தருவாங்க. அதை சும்மா வெறும் பஞ்சர் மட்டும் ஓட்டிக்கிட்டு அப்படி அந்தளவுக்கு பெரிய அளவில் வேலை தெரியாது. அது எப்படி கொஞ்ச நாள் போச்சு. அவங்கக்கிட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் தான் அங்கேயும் வேலை செஞ்சேன். அங்கேருந்து நின்னாச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் சும்மா சுற்றிட்டு இருந்தாப்புல. அப்புறம் ரேடியோ செட் அடிக்கிறதுக்கு அப்போ வந்து ரெக்கார்டு, நான் அந்த பழகுன டைமில் வந்து ரெக்கார்டு போடுறது. அப்போ ரெக்கார்டு போடுறதுக்கு ஆள் கிடைக்காது. அதனால் என்னை கூப்பிட்டு கொண்டு வச்சுருவாங்க. நான் உட்காந்து பாட்டு போட்டுட்ருப்பேன். அது அப்படி காலப்போக்கில் மைக் செட்டுக்கு வேலைக்கு போகிறதே ஒரு இதாகிட்டு ஒரு வேலையாகி போச்சு. நம்ம அப்படியே போய்கிட்டு இருந்தோம். அப்புறம் அது கொஞ்ச நாள் பிறகு அதுவுமே நம்மளுக்கு செட் ஆகாது. எல்லாருமே சத்தம் போட்டாங்க, இது மைக் செட்டுலாம் அடிக்க போகாதால ஏதாவது சைக்கிள் கடை வச்சு வேலையை பாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம பஞ்சர் மட்டும்தான் ஓட்ட தெரியும் நான் அந்த டைமில், மற்ற வேலைகள் எதுவுமே தெரியாது. அப்புறம் அப்படியே நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஊரில் மறு சின்னதாக ஒரு சைக்கிள் கடை ஒரு ஆள் வச்சு, மகாராஜா சைக்கிள் கடைன்னு ஒரு ஆள் வச்சுருந்தாப்புல. அவர் பக்கத்தில் இருந்து இருந்து அப்படியே எல்லா வேலையும் ஓரளவு வேலை செய்கிற அளவுக்கு நான் வேலை கற்றுக்கிட்டேன். அப்போ வந்து கடையில் வேலை செய்யலை, சும்மா நான் யதார்த்தமாக அந்த கடையில் போய் இருந்து வேலை கற்றுக்கிட்டது தான். நானாக அவங்க செய்கிற பார்த்து வேலை கற்றுக்கிட்டது தான். ஆரம்பத்தில் சைக்கிள் கடையில் சேர்ந்தனே, அப்போ சின்ன சின்ன வேலை தான் தெரியும், பெரிய அளவில் வேலை தெரியாது. எந்த வேலையுமே முழுசாக தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு சும்மா தான் இருந்தேன். அப்போ மறுபடியும் அந்த ரேடியோ செட்டு தான் கண்டினியூவாக போய்கிட்டு வாங்கிட்டு அப்படியே இருந்துட்டு இருந்தாப்புல தான். அப்புறம் எங்கள் அப்பா அங்கே வெளியில் கோயம்புத்தூருக்கு அப்பள கம்பெனிக்கு அனுப்பி விட்டாப்புல. என்ன எங்கள் சொந்தக்காரங்க திருமால் அப்பளம்ன்ட்டு அப்போ நான் கோயம்புத்தூரில் நல்லா ஃபேமஸான அப்பள கம்பெனி, அங்கே அனுப்பி விட்டாங்க. அங்கே போய் அங்கே ஒரு 2 வருஷம் வேலை செஞ்சுருப்பேன் அப்பள கம்பெனியில் மட்டுமே. அப்போ அங்கே எங்கள் சொந்த எல்லாமே எங்கள் சொந்தக்காரங்கனால என்னை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே 2 வருஷம் வேலை செஞ்சுட்டு மறுபடியும் ஊருக்கு ஏதாவது விசேஷ டைமுக்கு ஊருக்கு வருவோம்ல, ஊருக்கு வந்து வந்தாலும் ஊரில் இருந்துடுறது, மறுபடியும் போகிறதில்ல. இப்படி அந்த இது அப்படி செய்ய முடியாமல் போச்சு. மறுபடியும் சத்தம் போட்டு எங்கேயோ வேலை செய்யணுமே அப்படின்ட்டு மறுபடியும் கோயம்புத்தூருக்கு போகிறேன். மறுபடியும் நான் கோயம்புத்தூருக்கு போச்சல அங்கே கம்பெனியில் ஃபுல்லாக ஆள் இருக்குது, வேலைக்கு இடம் இல்லை. அப்புறம் அங்கே இருந்துட்டு சரி ஏதாவது ஒரு சைக்கிள் கடையில் வேலை செய்வோன்ட்டு மறுபடியும் சைக்கிள் கடையை தேடின்னு அப்புறம் நான் போகிறேன். நான் போய் ஒவ்வொருத்தர்ட்ட அங்கே அப்போ நான் அந்த Tri Cycle தான் வச்சுருந்தேன், கையில் அழுத்தி போகிறது. அதில் வச்சு அதில் அழுத்தி போயிட்டு இருக்கச்சுல ஒரு கடையாக போய் கேட்கேன். கேட்டால் நம்மளை நீங்கள் எப்படி வேலை செய்ய அப்படின்ட்டு, வேலை இருக்கும் இருந்தாலும் அப்படி ஏதாவது நான் தேவைப்பட்டா சொல்கிறேன் அப்படின்ட்டு நம்மளை ஒரு 4-5 கடைக்கு போனேன். பீளமேட்டிலேருந்து சிங்காநல்லூர் வரை நான் இந்த சைக்கிளில் அழுத்தி ஒரு கடையாக போய் வேலை கேட்டிருக்கேன். ஆனால் அப்புறம் சிங்கநல்லூரில் தான் ஒரு கடையில்னா பேர் பாஸ் மட்டும் வச்சு ஒருத்தவங்களை வச்சு விற்றுட்ருக்காங்க. அந்த கடையில் போய் கேட்டதுக்கு அவங்க அப்போ நீங்கள் வேலை செய்யுங்க, ஆனால் வேலை செய்கிற கூலி உங்களுக்கு பஞ்சர் ஓட்டினாலும் சரி, நீங்கள் வேலை செஞ்ச எந்த வேலை செஞ்சாலும் சரி, பேர் பாஸு என்கிட்ட வாங்குற பேர் பாஸுக்கு உள்ளக்காக தான் நான் வாங்கிக்கிடுவேன். நீங்கள் இதில் கடை கிடையாது, சும்மா இப்படி ரோட்டு அங்கே கடை, ஆனால் கடை முன்னாடி வந்து இப்போ பிளாட்ஃபார்ம் மாதிரி தான் சின்ன இடம், அதில் தான் உட்காந்து நீங்கள் பஞ்சர் ஒட்டிக்கணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த கடையில் காற்றடிக்கிற மிஷின் கிடையாது, பம்பில் தான். பம்பில்னா வர்றவங்க காற்றடிச்சிக்கிடுவாங்க, நம்ம பஞ்சர் ஒட்டி மாட்டி கொடுக்குறோம் இருந்துட்டு இருந்துச்சு. அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு 25 ரூபா 30 ரூபாய்க்கு தான் பஞ்சரே வரும். 2 பஞ்சர் 10 ரூபா தான். அப்போ அந்த டைமில் நான் இதில் 10 ரூபா இருந்துச்சு பஞ்சரு. யாராவது வந்து பஞ்சர் ஓட்டுவாங்க, இல்லை ஒரு பஞ்சர் 2 பஞ்சர் தான் வரும். ஏன்னா காற்றடிக்கிறதுக்கு அவங்க கையிலே அடிக்கணும்ல. அப்போ அதுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் சைக்கிள் கடை இருக்குது, அங்கே காற்றடிக்கிற இதெல்லாம் இருக்குது. அதனால் பெரும்பாலும் அங்கே தான் போவாங்க. நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் அதுவும் ஒரு வாரம் தான் அந்த கடைக்கும் போனேன். ஏன்னா இப்போ தங்குறது வந்து அப்பள கம்பெனிக்கு தங்குறதுக்கு வந்துடுவேன். ஏன்னா அவங்க அங்கே கலாச்சத்தின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க சாப்பாடு பொருள்லாம் அவங்க தான் தந்தாங்க. அவர் ரெண்டாவது நான் போச்சல, அப்புறம் நான் வெளியே வேலை பார்க்கச்சல. அப்போ டெய்லி போயிட்டு போயிட்டு வந்துட்டுருப்பேன். ஒரு வாரம் போனேன். ஆனால் அவ்வளோ தூரம் அது அதுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்கிட்ட போகணும்னு நினைக்கிறேன். போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தானா நம்மளுக்கும் எனக்கு அவ்வளோ தூரம் போயிட்டு வர்றதுக்கு சங்கடமாக ஆகிட்டு. பீளமேட்டில் ஃபஸ்ட்டில் அந்த ரயில்வே கேட் இருந்துச்சு. இப்போ அது பாலம் போட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் போகல. இப்போ அந்த ரயில்வே கேட்டு பக்கத்தில் மகேஷ்னு ஒருத்தவங்க கோழி கடையும் இந்த சைக்கிள் கடையும் சேர்த்து வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட போய் வேலை கேட்டேன். அவங்ககிட்ட போய் வேலை கேட்டோன்னா அவங்களும் யோசிக்க தான் செஞ்சாங்க. ஏன்னா அவங்க வந்து கோழி கடை வச்சிருந்ததுனால பார்க்குறக்கு ஆள் இல்லைனாலும் நம்மளும் சரி சரி வாங்க வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஒரு நாளைக்கு 30 ரூபா சம்பளம், 30 ரூபா தான் எனக்கு சம்பளம் தந்தாங்க. அப்புறம் அப்போ உடனே சரின்ட்டு நானும் அந்த இதில் காலைல சாப்பாடு கம்பெனியில், மத்தியானம் சாப்பாடு கம்பெனியில் தந்துடுவாங்க. அப்பள கம்பெனியில் எனக்கு தந்துடுவாங்க. இந்த காலைல சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, நைட்டுக்கும் வழி இருக்காது. அப்புறம் இவங்க 30 ரூபா தந்தோடனே அந்த 30 ரூபா வச்சு காலைல ஒரு டீயும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டும் சாப்பிடுவேன் காலையில். அப்புறம் மத்தியானம் அப்பள கம்பெனியில் போய் சாப்பிட்டுக்கிடுவேன். அப்புறம் நைட்டுக்கு வந்து ஏதாவது தோசை 2 தோசை 3 தோசை அந்த மாதிரி சாப்பிட்டு மறுபடியும் படுக்கிறதுக்கு அப்பள கம்பெனிக்கு போகிறேன். இது அப்படி கொஞ்ச நாள் அந்த இவங்க மகேசன் கடையில் வேலை செஞ்சு இது கொஞ்ச நாள் ஓடிச்சு. ஒரு மாதம் 2 மாதம் ஒன்று ஒன்று. அப்புறம் மகேசனை கடைக்காரங்களே அவங்களே எனக்கு எத்தனை சாப்பாடு அவங்களே தந்துட்டாங்க. அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வாங்க. அவங்க மகேசன் அப்பாலாம் நல்லா டைப்பு. காலைல அவங்க வந்து அவங்க ஒரு டீ வாங்கி தருவாங்க. அப்புறம் 11 மணிக்கு போல் வந்தால் மகேசன் ஓனரு அவங்க ஒரு டீ வாங்கி தருவாப்புல. இப்படி அவங்களாம் நம்மளை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கடையில் ஒரு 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 வருஷமோ 1.5 வருஷமோ தான் அங்கேயும் வேலை செஞ்சேன். ஒரு இடத்துலையே உருப்படியாக வேலை செஞ்சிருந்தால் இன்னும் இதோட நான் நல்லா இருந்திருக்கலாம். ஆனால் நான் அப்படி இருக்கலை. இருக்காமல் அங்கேயும் ஒரு வருஷமோ 2 வருஷம் தான் வேலை செஞ்சேன். ஆனால் நான் அங்கே போன பிறகு மகேசனுக்கு அந்த சைக்கிள் கடை கொஞ்சம் பெருசாக பண்ணாப்புல. ஜாமான்லாம் வாங்கி போட்டு எனக்கு வந்து அப்போ வேலை தெரியும். ஆனால் நிறையா இந்த இது இந்த பொருளுக்கு இந்த பேர் அப்படிங்கிற இது கூட அந்த அளவுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு படிப்புலையோ வாங்கலையோ அந்த ஓரளவுக்கு பெரிய அளவில் இல்லை. அப்புறம் மகேசன் தான் பொருளுக்கு இந்தந்த இந்த பொருளுக்கு பேர் இது இது அப்படின்ட்டு ஒரு இதில் ஒரு நோட்டில் எழுதி நீங்கள் இந்த இதை முதல் சும்மா இருக்க நேரம் இதை படித்து அந்தந்த பொருளை தெரிஞ்சுக்கிடுங்க அப்படின்ட்டு அவள் நம்மளுக்கு அப்படி ஒரு ஒரு பழக்கத்தை ஒரு பாடத்தை சொன்னாங்க. அதில் இருந்து அப்புறம் அதில் நான் அதில் இருக்கிறதுல நல்ல வேலை வந்துச்சு அவங்களுக்கும். நைட்டு அப்போ நான் இருக்கிறதுலலாம் ஒரு நைட்டு 11 மணி 12 மணி வரைலாம் 2 பேருமே உட்காந்து வேலை செய்வோம். அந்தளவுக்கு வேலை வந்துச்சு, நல்ல வேலை செஞ்சோம். நான் அதுக்கப்புறம் உனக்கு ஊரில் கோயில் கூட அப்படின்ட்டு மறுபடியும் அவங்க கடையில் இருந்து மறுபடியும் இங்கே வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து மறுபடியும் இதே மாதிரி இங்கே மைக் செட்டில் வேலைக்கு சேர்ந்தேன்னா அது கடைசியில் அந்த அங்கேயே போக முடியாமல் அந்த வேலை அப்படியே போச்சு. அவங்களும் மகேசனும் எத்தனை நேரமும் எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, வாங்க உங்களுக்கு பக்கத்தில் ஒரு கடை எடுத்து போட்டிருக்கேன். அவங்க கடையை ஒட்டினப்போ ஒரு கடை கிடந்துச்சு ஏற்கனவே. அந்த கடையை எடுத்து போய் நான் இப்போ நான் தான் எடுத்துட்டேன். அப்போ இப்போ நீங்கள் அந்த கடையில் அந்த கடையை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இந்த இது இவங்க வந்து இந்த கடையை வந்து காரு இந்த மாதிரி இப்போ பஞ்சர் ஓட்டுற கார் டயரு இந்த மாதிரி பெரிய வண்டி பஞ்சர் ஓட்டுற மாதிரி இப்போ போட்டாங்க. போட்டு அது பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் பக்கத்தில் எனக்கு அந்த இதில் நீங்கள் சைக்கிள் கடையை வச்சு நீங்கள் அதை உங்களுக்கு தனியாக நான் வச்சு தரேன், நீங்கள் அதை பார்த்துக்கிடுங்க அப்படின்னாப்புல. நானும் சரின்னு தான் சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் கடைசியில் நானும் போகல. போகாமல் அவங்க எத்தனை மணி நேரம் கூப்பிட்டாங்க, போக முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு. அதுக்கப்புறம் நான் எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் பூச்சிக்காட்டில் நான் ஒரு கடை எடுத்து அங்கே சைக்கிள் கடை வச்சுருந்தேன். அதில் இப்போ ஃபஸ்ட்டில் சைக்கிள் கடை வச்சு தந்தது வந்து நான் முதல்ல மைக் செட்டில் வேலை செஞ்சேன். ஐயப்பான்ட்டு ஐயப்பா சவுண்ட் சர்வீஸு அதில் வேலை செஞ்சேன். அந்த ஓனர் தான் எனக்கு ஃபஸ்ட்டில் சைக்கிள் கடை அதில் வச்சு தந்தது. அப்புறம் அங்கே கொஞ்ச நாளுக்கு சைக்கிள் கடை வச்சுருந்தேன் தனியாக. அப்புறம் மறுபடியும் நானே தனியாக ஒரு கடை எடுத்து நான் வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் கடன் கடன் வாங்கி தான் மிஷின்லாம் காற்றடிக்கிற மிஷின்லாம் வாங்கி ஒரு கடையை வச்சு ஓரளவு இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கே பூச்சிக்காட்டில் தான் நானும் ஒரு 10 வருஷமாக அங்கேயே தான் சைக்கிள் கடை வச்சு இவ்வளோ நாள் நம்ம கதை ஓட்டிக்கிட்டே இருந்துச்சு.
அப்புறம் அதில் இருந்து நம்மளுக்கு இந்த சப்போர்ட்டுக்கு சரியான ஆள் இல்லை, இதுவரை அந்த அளவுக்கு ஆள் இல்லை. இப்போ என் மாப்பிள்ளை சப்போர்ட்டில் இப்போ நான் முன்னால் இருந்ததுக்கு எவ்வளவோ கொஞ்சம் ரொம்ப ஒரு திருப்தியான ஒரு வேலையில் இருக்கேன்னு வைங்களேன். இந்த இதே வேலை தான் ஒரு திருப்தியாக கொஞ்சம் பரவாயில்லாத அளவுக்கு இப்போ நான் இருக்கிறேன். ஆனால் காரணம் இதில் வந்து என்ன இந்த அளவுக்கு ஓரளவு கொண்டு வர்றதுக்கு முழு காரணம் என் மாப்பிள்ளை. இப்போ எங்கள் ஊரில் நான் வீட்டோட தான் கடை வச்சுருக்கேன். சைக்கிள் வேலையில் வந்து ஒரு 30 வருஷம் இருக்கும். இப்போ ஏன்னா இப்போ அந்தளவுக்கு சைக்கிள் வேலைகள் வந்து இப்போ பெரிய அளவுக்குலாம் வர்றதில்லை, சுமாராக தான் வருது. அதனால் இந்த யூடியூப் சேனலு ட்ரே சைக்கிள்னு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் எனக்கு தெரிஞ்ச வேலைகளை நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரு அளவுக்கு எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால இந்த வீடியோவை நான் போட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன். இது ஆரம்பிச்சும் ஒரு 5 வருஷம் ஆகுது. நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சும் ஒரு 5 வருஷம் ஆகுது. நல்ல மாதிரி இப்போ உங்களோட முழு ஆதரவு இருக்கிறனால இதுவும் எனக்கு நல்ல மாதிரி போய்கிட்டுருக்கு. நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு வேலைகளும் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் அந்த ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.